ம், கப்பு அப்படியே கொடுத்துருங்க.
கோப்பையினை திரு தாழையூர் எஸ் ராம்குமார், எஸ் நவீன்குமார் வாங்க.
கவர் எடுத்துக்கோங்க அண்ணே, பெரியண்ணே. கவர் எடுத்துட்டு தட்டை கொடுங்க. இந்தாங்க தட்டை. அடுத்த கவருக்கு தந்தாங்க தட்டு. தட்டை வாங்கிக்கோங்க. நீங்க கோப்பையை வாங்குங்க.
ஆ ஆ ம், யார் யார் கொடுக்குறீங்களோ அவர்களுக்கு. தம்பி கொஞ்சம் விரிவா. ம், நல்லா சேர்த்துக்கோங்க. ஆ ஆ, தம்பி எல்லாம் இங்கே பாருங்க.
பின்னாடி கப்பு இருக்கு, மிதிச்சுறாரு. வாங்கிக்கிறங்க,
என்ன செலவு?
எடுத்துக்கிறங்க. கோப்பையினை தாழையூர் திரு எஸ் ராம்குமார், எஸ் நவீன்குமார் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
கப்பு இந்த இன்னும் கொஞ்சம் மாப்பிள்ளை பாருங்க. கப்பு கொடுக்கு.
எடுத்துக்கோங்க.
கோப்பையினை திரு எஸ் ராம்குமார், எஸ் நவீன்குமார் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
தட்டை வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் பின்னாடி வா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா.
அஞ்சாவது கொடி.
அண்ணா உப்புதல இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு தட்டி விடுங்க. மேகம் ஒரு மாதிரியா இருக்கு.
அண்ணா அண்ணே
நான்காவது பரிசு ரூபாய் 10,099.
வாங்க எல்லாம்.
அவர் தான் வாங்குறவரு.
இந்த அப்படியே இங்கே பாருங்க. அண்ணே அண்ணே நீங்கள் கொஞ்சம் கிராஸ். அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க. மாடை நல்லா பண்ண மூஞ்சி மூஞ்சி டிரைவர்.
ரைட்டு, கோப்பையை கொடுங்க.
அண்ணே டிரைவர் அண்ணே மாடை காவல்.
இந்த வர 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 கொடி பரிசு வைங்க.
இங்கே பாரு.
கொடி பரிசினை திரு எஸ் ராம்குமார், எஸ் நவீன்குமார்.
கொடி பரிசா மகப்ப
கொடி பரிசா
சிறிய மாட்டிற்கான முதல்
மாடு உள்ள வைங்க. இன்னும் கொஞ்சம் மாடெல்லாம் திரும்ப. அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படியே இந்த மாட்டுக்கிட்ட வாங்க. இங்கே எடுத்துக்கலாம். முதுக காமிக்காம நல்லா பின்னாடி நில்லு. ஆ, இங்கே பாரு, இங்கே பாருங்க அண்ணே, எல்லாம் இங்கே பாருங்க. அண்ணே அண்ணே. ஆ
கவர் எடுத்துக்கய்யா. பரிசு ஒன்னா இருக்கு, பிரிச்சுக்கிறேன்.
ஆ, அப்படியே இங்கே பாரு.
அப்படியே இங்க வாங்க. உங்கள்ட்ட ஒரு போட்டோ இருக்கு, அப்புறம் உங்கள்ட்ட கோப்பையை கொடுங்க.
தம்பி பின்னாடி வா. சும்மா கையை விட்டு சும்மா இல்லையா ஒரு அப்படி மூஞ்சி மறையாம தம்பிக்கு.
அடுத்து இரண்டாவது பரிசு 14,099 தெய்வ திரு பூமிநாத குடும்பத்தார்களும்.
இங்கே பாருங்க, என்ன தடுத்து இங்கே வார, இந்த வாரம் வரேன்.
சீட்டை போடுங்க.
அடுத்த ஒரு ஓட்டால கூட உருப்படியாக நிற்கலைடா நீ.
கொடுக்குற இடத்துல நிற்கிறோம்டா, நீங்க வாங்குற இடத்துல போயிடுறீங்க.
அவனை மறந்துக்கிட்டே நிற்கிறேன்.
கொடுத்தாச்சா? ரைட், மாட்டை பிடிங்க.
இங்கே பாருங்க.
நீ நில்லு.
நிக்கிறாங்களா? போங்க போங்க.
அப்பா, கிராமத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, மாட்டு கிழிஞ்சிருக்கா, மாத்தி கொடுத்துருங்க. அது யாருன்னு பார்த்து கொஞ்சம் மாத்தி கொடுத்துருங்க.
அப்படியே தட்டை எடுத்துருவாங்க.
எந்த பரிசுனா அது?
அதே
அபிஜய் அபிஜய்
பெரிய சின்ன மாட்டுல ஃபர்ஸ்ட்.
அப்படியே
எங்க அண்ணே சாத்தி கொண்டண்ணே இப்போ வாங்க.
இந்த தேவக்கோட்டை
இங்க பாருங்க, இங்க பாருங்க எல்லாரும். பாப்பா
ஓ, அதுல கமல்.
என்ன லேப்டாப்பு? ஓகே, அதை கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே எல்லாம் கழட்டிடுவோம். லைட்டாக தூரம் வந்துச்சு, அப்புறம் நின்றுச்சு.
இந்த மாட்டை இல்லைண்ணே.
பிரதீஷ் எல்லாத்துக்கும் போச கொடுக்குறான்.
அப்படியா?
கோப்பை எப்படிண்ணே? வாங்க.
அந்த போக
அடுத்த நான்காவது பரிசு 8099.
இது எப்போ முடிச்சு எப்போ பிறந்து நீங்கள் எப்படி பண்ண நீங்கள் பண்ணிடுங்க.
பரிசா இருப்பாங்க. தூக்கி எங்க அவர் பேசுறாரு? வாயா.
இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஐயா வாங்க.
இன்னும் அந்த கடைசி ப்ரைஸ் நாலாவது ப்ரைஸ் போயிட்டுருக்கு.
மாட்டை நல்லா தம்பி, மாட்டை நல்லா அப்படியே தூக்கி முடியும். அப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எல்லாரும்.
தேரம் முடியுது. அதே தான் அதே தான் அதே தான் உள்ள கோயிலுக்குள்ளே
இந்த நீ இங்கிட்டு வாப்பா தம்பி. மாட்டை நல்லா தூக்கி
எழுச்சி யாருமே இல்லை. நானும் we Girish அல்ல
தம்பி இங்கே பாரு. இந்த
தெரியல என்ன கதைன்னு. இதுக்கெல்லாம் அவளை வச்சு செஞ்சது யார்?
கப்பை கொடுக்குங்க.
அதான்
கப்பு இருக்கா?
கப்பை கொடுக்க முடியாது, சீட்டை தான் கொடுக்கலாம். இரு.
இப்போ அவர் இல்லாமல் கொஞ்சம் நம்மளால் ஜாலியாக இருக்காப்புல.
வாங்க.
கோப்பையை வாங்கிக்கோங்க. அடுத்து கொடி பரிசு ரூபாய் 999 தாழையூர் பெரிய பழனியப்பன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
நெல்லு வாரேன், நெல்லு வா.
தாழையூர் இளைஞர்கள் சார்பாக வர்ணர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தாழையூர் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய ஆடி முளைப்பாரி திருவிழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட மூன்றாவது ஆண்டு மாட்டு வண்டி பந்தய விழாவில் சிறப்போடு கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து மாவட்ட மாட்டின் உரிமையாளர்கள், மாடு விரட்டிய சாரதிகள், பந்தயக்கலா ரசிக பெருமக்கள், இதயம் எனும் கோட்டையினை திறந்து பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள், கோப்பை அன்பளிப்பாளர்கள், துண்டுமாலை அன்பளிப்பாளர்கள், நோட்டீஸ் அன்பளிப்பாளர்கள், மைக்செட் அன்பளிப்பாளர்கள், வர்ணனையாளர் உபயதாரர்கள் மற்றும் சிறப்போடு கொடி கொடுத்தவர்கள், டிராக்டர் உதவியாளர்கள், வாகன அன்பளிப்பாளர்கள், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தாழையூர் கிராமத்தார்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்து இந்த பந்தய விழா அடுத்த ஆண்டும் இதேபோல் சிறப்பான முறையில் நடைபெறும் என்பதை தாழையூர் கிராமத்தின் சார்பாக அன்போடு தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ எல்கையில் வந்து எதுவும் பேசலண்ணே. அப்படியே.
அங்கே இருக்கு மாதிரி மஞ்சள் துண்டா.